Ram Ram. வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு இந்த கதையை, நன்னெறி கதைகள்ல எச்சரிக்கையை பத்தி நாம பார்க்குறோம். அந்த எச்சரிக்கை எந்த மாதிரி, நாம அதுல தான தர்மங்களும் சேரும். ஒரு தடவை காசிக்கு போறதுக்காக ஒரு யாத்ரிகர்கள்லாம் நிறைய போயின்னு இருப்பா. அது வடநாட்டில் இருக்குங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஹிந்துஸ் எல்லாருமே காசிக்கு லைஃப்ல ஒரு தடவை போறது ரொம்ப ரொம்ப புண்ணியம். காசியில போய் கங்கையில குளிச்சாக்க நம்மளுடைய இந்த ஜென்மால தெரிஞ்சும் தெரியாமலும் அறிஞ்சும் அறியாமலும் செய்த பாவங்கள் என்னவா இருந்தாலும் போயிடுங்கிறது நம்பிக்கை எல்லாருக்கும். அதை வழி வழியா செஞ்சுட்டு இருக்கோம் ஒரு ஒரு குடும்பத்திலையும். அதே மாதிரி இறந்தவாளுக்கு திதி கொடுக்கறதும் அங்க விசேஷம். காசியில இறந்தா முக்திங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதை பத்தின ஒரு கதை தான். அதை வாழ்க்கையோட எப்படி ஒத்து போறதுங்கிறது ரொம்ப அழகா ஒரு கதை. காசிக்கு போற வழியில ஒரு குடியானவன், அவன் வந்து சக்கிலியன், செருப்பு தைக்கிறான். அவனுக்கு ரொம்ப நாளா குழந்தை இல்லை. இந்த குழந்தை பாக்கியம் கிடைக்கணும் அப்படின்னு அவனுக்கு ஆசை. அப்போ விவரம் தெரிஞ்சவா கிட்ட குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னா என்ன பண்ணணும்னு அவனுக்கு தெரிஞ்சுக்கிறான். அப்போ அவன்கிட்ட ஒருத்தர் சொல்றார், ஒரு குருன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஞானின்னு வச்சுக்கோங்களேன். அவர் வந்து சொல்றார், பிராமணனுக்கு செருப்பு, கொடை, ஒரு விசிறி, இந்த மூணையும் நீ கொடுத்தேன்னா அவ மகிழ்ந்து உன்னை ஆசீர்வாதம் பண்ணுவா, நீ உனக்கு குழந்தை உண்டாகும் அப்படிங்கிறார். சரின்னுட்டு இவனோ சக்கிலியா, நம்ம எப்படி பிராமணனுக்கு நாம எப்படி கொடுக்கறது, நம்ம கொடுத்தா வாங்கிப்பாளாங்கிறது அவனுக்கு ஒரு சந்தேகம். இந்த சந்தேகத்தோடய அவன் என்ன பண்றான், போற வழியில அவளுக்கு எப்படியும் தாகசாந்தி இளப்பாடுறதுக்கு எப்படியும் ஒரு மரத்தடியில போய் உட்காருவா, நாம ஒரு மரத்தடியில இதெல்லாத்தையும் வச்சுப்பிடுவோம், யார் யாத்திரிகள் போனாலும் அவ எடுத்துக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி மரத்துக்கு கீழே கொடை, செருப்பு, விசிறி மூணையும் வைக்கிறான். வச்சுட்டு அவன் பாட்டுக்கு அவனோட வேலையில ஈடுபட்டுடுறான். கவனம் எப்போதுமே, நீ எந்த வேண்டுதலா இருந்தாலும் அதை நீ மனசுல நினைச்சுக்க கூடாது. சாமி கிட்ட பொறுப்பை ஒப்படைச்சுட்டியா அக்கடான்னு நிம்மதியா இருக்கணும். இந்த குடியானவன் மாதிரி ஒருத்தொருத்தர்கிட்டே இருந்தும் பாடம் கத்துக்கணும். இதுதானே லைஃபு.
அவன் அவனோட வேலையில மூழ்கிட்டான். அதை பத்தின சிந்தனையே அவனுக்கு இல்லை. நான் அவர் யாரோ ஒருத்தர் சொன்னார், இதை பரிகாரம் பண்ணுன்னார், பண்ணிட்டான். சரி, அப்போ நமக்கு இத எடுத்துக்கிறவா எடுத்துட்டு நமக்கு இத அனுகிரகம் பண்ணட்டும் அப்படின்னு அவன் சந்தோஷமா அவனோட வேலையில ஈடுபட்டுட்டான். அங்க இந்த காசிக்கு போன யாத்ரிகர், அவர் ஒரு பிராமணர். அவர் போறவருக்கு வயசு ரொம்ப ஆயிடுது. அவரோட ஆசை இப்பதான் பூர்த்தியாருது காசிக்கு போறது. அந்த காலம்னா நடந்தே போவா. இப்பன்னா நாம ஃப்ளைட்டை எதிர்பார்க்கிறோம், 2 ஹவர்ல போறதா அரை ஹவர்ல போறதான்னு பாக்குறோம் நாம. அந்த மாதிரி அவர் போறார். போகும்போது இத ஒரு மரத்தடியில அவருக்கு இது மூணுமே தேவையா இருந்தது. வெறுங்காலோட நடந்துட்டு இருக்கார், வேர்த்து கொட்டுறது, ஒரு இது வேணும், விசிறியும் வேணும், செருப்பும் வேணும், வெயிலுக்கு கொடையும் வேணும். இத மூணையும் எடுத்துக்கிறார். இவன் நன்னா இருக்கணும்னு வாழ்த்திண்டே போறார். அதுதான் நம்ம தானம் கொடுத்தா என்ன, நம்ம அவ கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு தானே நம்ம இதெல்லாம் பண்றோம். அவர் அந்த மாதிரி சொன்ன உடனே இவர் எடுத்துக்கிட்டு இவன் நன்னா இருக்கட்டும்னு வழி நெடுக பிரார்த்திச்சுட்டே போறார். காசிக்கு போய் சேர்றார். போய் அவரோட கடமைகள், அந்த கங்கையில குளிச்சு அம்மாக்கு திதி, அப்பாக்கு திதி, யார் யார் போனவா வந்தவா அறிஞ்சவா இவாளுக்கெல்லாம் ஒரு பிண்டம் போடலாம். அதாவது தன்னுடைய ஃப்ரெண்டா இருந்தாலும் சரி, குடும்பத்துல இந்த மாதிரி யாருக்கும் செய்ய முடியாதவாளுக்கும் அவளுடைய பேரு கோத்திரம் எல்லாத்தையும் அங்க நினைச்சுட்டு அதை பண்ணலாம். அதை பண்ணிட்டு வரும்போது கொஞ்ச நாள்ல இவர் நடக்க முடியாம நடந்து வர்றார். இவர் காலம் ஆயிடுறார். காசியில இறந்தா முக்தி. இவர் வாங்கின தானம் வாங்கிண்டவரை வாழ்த்திண்டே போறார், அவரோட கடமைகளை செய்யறார். திரும்ப வரும்போது இவருக்கு முக்தி ஆயிடுது. காசியிலையும் இவருக்கு முக்தி கிடைச்சுடுறது. இப்படியே வந்துட்டே இருக்க அதுக்குள்ளர இந்த குடியானவன் சக்கிலியன் வீட்டுல குழந்தை பிறந்து கொடுத்து அவனோட மனைவிக்கு. அவர் அங்க இறந்தவர் இவா வீட்டுல வந்து குழந்தையா பிறக்கிறார். குழந்தை வந்து கொஞ்சம் பேசுற வயசாருது, ஆனா இன்னும் பேசல. பேசாம இருக்கும்போது நம்ம இவா ரெண்டு பேரும் கவலைப்படுறா, இந்த குழந்தைய எப்படி நாம பாக்கறது அப்படின்னு. குழந்தை செல்வம்னு ஒண்ணு கிடைச்சதேன்னு திருப்தி ஆயிக்கிறா. பேசலன்னா என்ன பரவாயில்ல, நாம பாத்துக்கலாம். அந்த பையன் பேசுற வயசை தாண்டியும் பேசல, விட்டுடுறா. அவ ஊர்ல ஆனா திருட்டு பயம் ஜாஸ்தியா இருக்கு. இதை எல்லாருமா கம்ப்ளைண்டா எடுத்துட்டு போறா ராஜா கிட்ட. ராஜா சொல்றாரு, தினம் ஒரு ஒரு குடும்பத்துல இருந்து ஒருத்தர் வந்து பாரா பண்ணுங்கோ, பறை அடிச்சு கொட்டு கொட்டிண்டே பாரா பண்ணுங்கோ அப்படிங்கிற. இவர் கொட்டு அடிச்சுண்டு பாரா பண்ணுங்கும் போது இவனோட டேர்ன் வருது, இந்த சக்லியனோட டேர்ன் வருது. அவன் அன்னைக்கு ஊருக்கு போயாகணும். அந்த ஊமை பையன்தான் எனக்கு பதிலா இவன் செய்யணும்னு அவன் ஒய்ஃபு கிட்ட சொல்றா, மனைவி கிட்ட சொல்றா.
குடியானவன் சொல்லிட்டு போறான், நீ பையனுக்கு எப்படி செய்யணும் என்ன ஏதுங்கிறத புரிய வையி, எனக்கு பதிலா இன்னைக்கு அவன் நைட்டு டியூட்டி பார்க்கட்டும் அப்படின்னு. அந்த சப்பியனோ ஒய்ஃபோ எல்லாத்தையும் சொல்றா, பையன்கிட்ட ஜாடையில சொல்லி பறைய கொடுத்து கொட்டணும். ஒரு மணிக்கு ஒரு தடவை, ஒரு மணிக்கு ஒரு தடவை. எத்தனை ஜாமம் இருக்கோ அந்த 4 ஜாமத்துலனா 4 ஜாமத்துலயும் எல்லாரையும் விழிப்பு பண்றதுக்கு கொட்டு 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 கொட்டுன்னு கொட்டணும். அப்போ இவனோட முறை வருது, இவன் அந்த பணியை செவ்வனே செய்யறான். அப்போ அந்த பறை கொட்டும் போது அந்த பேசாத ஊமையா இருந்தவன் அப்போ இந்த ஒரு ஸ்லோகத்தை சொல்லிட்டு ஒரு கொட்டு கொட்டுறான். காம குரோதஷ்ச லோபஷ்ச தேகே நிஷ்டந்தி தஸ்கராக ஞான ரத்னாபஹாராய தஸ்மாத் ஜாகிரதா ஜாகிரதா. இந்த உடம்ப மதிப்பிட முடியாத ஞானம்தான் நம்ம கிட்ட நிறைய இருக்கு. ஆனா நாம எதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம்? காம குரோத லோபோ மோட்ச ஆச்சரியம் அப்படின்னு திருடர்கள் ஜாகிரத ஜாகிரத. இந்த ரத்தனத்தை அபகரிக்கிறத திருடுறத பொறுத்து எல்லாரும் இவாள்லாம் சரீரத்துல இருக்கா. நமக்கு எது முக்கியமா வேணுமோ அது சரீரத்துல இருந்து போக மாட்டேங்கிறது. எல்லாரும் ஜாகிரத. காம குரோத லோப இந்த 3 குணத்தையும் தவிர்க்கணும்னு இவன் சொல்றான். அதனால எச்சரிக்கையா இருங்கோ எச்சரிக்கையா இருங்கோன்னு சொல்றான். அடுத்த ஜாமம் வருது, அடுத்த ஜாமத்துக்கு இன்னொரு ஸ்லோகம் சொல்றான். இந்த ஸ்லோகத்தை இவர் அரசர், அந்த நாட்டு அரசர் கேட்டுட்டே இருக்காரு. ராத்திரி ரொம்ப அருமையா ஏதோ ஒரு வார்த்தை சொல்றான், ஆனா அதோட அர்த்தம் நமக்கு புரியலையே அப்படின்னு சந்தோஷமா இருந்தது. அடுத்த ஜாமத்துக்கு இன்னொரு ஸ்லோகம் சொல்றோம். ஜன்ம துக்கம் ஜரா துக்கம் ஜாயா துக்கம் புனஃ புனக சம்சார சாகர துக்கம் தஸ்மாத் ஜாகிரதா ஜாகிரதா. அதாவது பிறக்கிறது இறக்கிறது எல்லாம் துன்பம், பிறக்கிறதே துன்பம், அதுவும் முதுமையில ரொம்ப ரொம்பவே துன்பம். இடையில இருக்கிற இந்த வாலிப வயசுன்னு சொல்றோம் பார்த்தேலா, அதுல தானே எல்லா தப்பும் பண்றோம். அதுல பண்ற எல்லா தப்பும் அது துன்பங்கள் நேர வழிவகுக்கிறது. அதனால ஜனன மரண இந்த சம்சார சமுத்திரத்துல நாம சிக்கிக்கிறோமே, அதுவே ஒரு பெரிய துயரம். அதுல இருந்து எல்லாரும் ஜாகிரதையா இருங்கோ ஜாகிரதையா இருங்கோ ஜாகிரதையா இருங்கோன்னு சொல்றோம். இந்த சம்சார சாகரத்துல இந்த தீராத துக்கம் அதெல்லாத்தையும் தனிச்சு நீ அறிவு ஜீவியா இருக்கணும்.
அப்புறம் மூணாவது ஜாமத்துக்கு இதையும் கேட்கிறார். ராஜாக்கு ரொம்ப மகிழ்ச்சி. மாதா நாஸ்தி பிதா நாஸ்தி பந்து சகோதரா அர்த்தம் நாஸ்தி கிரகம் நாஸ்தி தஸ்மாத் ஜாகிரதா ஜாகிரதா. அப்போ ஈன்று வளர்த்த அன்னையும் தந்தையும் நிலை கிடையாது. யாருமே பிறக்கிறதுனாலே இறப்பு உண்டு. தனக்குன்னே பொருளும் நிலை கிடையாது. சொந்தம் வீடு வாசல் எதுவும் நிலை இல்லை. அதனால ஜாகிரதையா இருங்கோ, ஜாகிரதையா இருங்கோ. எந்த சாமானுமே நிலையில்லாத வாழ்க்கைக்கு என்ன உனக்கு அவ்வளவு ஆசைப்பட்டுருது. அந்த சிறுவன் சொன்ன அறிவுரையெல்லாம் கேட்டுக்கிட்டே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாறார். அடுத்த ஜாமத்துக்கு ஆயாச்ச பத்தே லோகே கர்மணா பகு சிந்தையா ஆயுக்ஷீணம் நஜானாதி தஸ்மாத் ஜாகிரதா ஜாகிரதா. இந்த உலகத்துல இருக்கிற மனிதர்கள் கர்ம சம்பந்தமான ஆசைகள்ல தான் அதுக்கு கட்டுப்பட்டு இருக்கா. இதனால தன்னோட ஆயுள் நாளுக்கு நாள் குறைஞ்சு வர்றத யாருமே அறியறது இல்லை. அதனால எல்லாரும் எச்சரிக்கையா இருங்கோ, எச்சரிக்கையா இருங்கோ, ஜாகிரதா ஜாகிரதான்னு சொல்லிட்டு போறோம். இந்த சிறுவனோட ஞானத்தை கேட்டு கேட்டு அவருக்கு ஆச்சரியம். மறுநாளைக்கு கூப்பிட்டு அனுப்புறார். இவன் போறான் சக்லியம், ஐயா என்னோட டியூட்டி தானுங்க, பட் நான் வெளியில போயிட்டேன், எனக்கு பதிலா என் தம் புள்ளதான் பார்த்தா, ஆனா அவன் பேச மாட்டாங்கிறார். எப்படி பேச மாட்டான்னு நீ சொல்ற? அப்போ அவன் பேச வந்து எல்லாத்தையும் சொல்றான். அவனை கூப்பிட்டு உக்காத்தி வைக்கிறா, தனக்கு ஈக்குவலா ஒரு ஆசனத்தை கொடுத்து உக்காத்தி வச்ச உடனே அவனுக்கு சந்தோஷமாயிடுறது. அந்த பையனுக்கு எல்லாத்தையும் திரும்ப சொல்றான், இந்த ஸ்லோகம் அர்த்தம் எல்லாத்தையும் சொல்றான். நிலையில்லாத வாழ்க்கைக்கு போய் இப்படி எல்லாரும் சந்தோஷமாறாலே ஜாகிரத ஜாகிரத ஜாகிரத, ஒண்ணுமில்லாத விஷயத்துக்கு சந்தோஷமாறாலே ஜாகிரத ஜாகிரத அப்படின்னு அவன் சொல்லிட்டு வரான். இவன் பெரிய ஞானி, இவன் எங்கேயோ இருந்து பிறந்து வர வேண்டியவன் இப்படி இருக்கான். அப்ப இவங்கிட்ட சொல்ற சக்கிலியங்கிட்ட, உன் பையன் பெரிய ஞானி அப்படின்னு, போன ஜென்மால தொடர்ந்த இது இந்த ஜென்மால அந்த வாசனை இருக்கு அவனுக்கு. அவன் இத்தனைக்கும் பள்ளிக்கூடம் போகல, பேசல, உங்கியும் பண்ணல, யாரோடையும் பழகல. அவனுக்கு போன ஜென்மாவோட வாசனை இந்த ஜென்மால அவனுக்கு இருக்குன்னா அவன் போன ஜென்மால என்ன நிறைய புண்ணியம் பண்ணியிருந்தா இது நடக்கும். அதான் அந்த அந்தணனுக்கு கொடுக்குற தானம் தர்மம் எவ்வளவு பெருசுங்கிறது நாம தெரிஞ்சுக்கணும். அந்தணன் அந்தணன்னா இவா எல்லாரும் பழிக்கிறா, ஏசறா, வைக்கிறா, அவாலாம் அவ்வளவு மட்டமானது அப்படின்னு இவா எல்லாரும் பேசுறா. எதுவுமே பிறப்புல எதுவுமே மட்டம் கிடையாது, வசதி கிடையாது. ஆனா நம்ம உரிய மரியாதையை கொடுத்தாலே நமக்கு இந்த ஜென்மால நமக்கு நல்லது மட்டும் நடக்கும். அது நிச்சயம் எல்லாருக்கும் தெரியும். அதனால யாரையும் மனசு வருத்தப்படாம, அவ மனசு நோகாம, அவ செஞ்ச வேலைய அழகா அந்த இடத்துல ஒரு பாராட்டி ஒரு புன்சிரிப்பு சிரிச்சு அவளை மேன்மைப்படுத்தினோன்னா நமக்கு இந்த வாழ்க்கையில ஜெயிக்கலாம். ஆனா இந்த சம்சார சாகரத்துல உழன்று வீண் இன்பம்னு நினைச்சிட்டு இருக்கிற அந்த வகையில சிக்கிக்காம நாம இருக்கணும். அதுல ஜாகிரதையாயிரு, எச்சரிக்கையாருங்கிறார். இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமா இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.